நல்லா தித்திப்பா ருசியா பாதாம் பருப்பு ellu orundai செய்ய வாங்க. இந்த கப்பில் ரெண்டு கப்பு எள்ளு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். நல்லா ரெண்டாயிரம் மூணாயிரம் நல்லா கழிஞ்சு எடுத்துக்கணும். ஆ நல்லா கழிஞ்சு எடுத்துக்கணும். நல்லா கல் இல்லாத இப்படி அரிக்கணும். காய வச்சுக்கலாம். எள்ளு காய்ச்சி போச்சாலும் பார்க்குறேன். நல்லா காய்ச்சி போச்சு, மொறு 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 காய்ச்சி போச்சா அள்ளிக்கலாம். எள்ளு கொட்டி எடுத்துக்கலாம். ஆ எள்ளு நல்லா புடக்கு புடக்கு வெடிக்கிற அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் வெடிக்கிறாரு இப்போ பாரு எப்படி மணக்குதுங்க பாப்பா. ரெண்டு கப்பு எள்ளு போட்டுருக்கிறேன். அதே கப்பில் ஒரு கப்பு பாதாம் பருப்பு. இது அதே மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கொட்டிக்கலாம். செக்கில் கொட்டி இடிச்சுக்கலாம். எள்ளு முன்ன அடிச்சுக்கலாம். ஏழு ஏலக்காய் வறுத்து வச்ச பாதாம் பருப்பு கொட்டிக்கலாம்.
ஐயா பாவு காய்ச்சி செய்யறதா சும்மாவே செய்யறதா ஐயா?
சும்மாவே செய்யறது. அதே கப்பில் ரெண்டு கப்பு சர்க்கரை அப்படியே இடிக்கிற இடிக்கி இடிக்கதான் மாவு சூடாக வேணும்.
அடிப்பில்ல எடுப்பில்ல மஞ்சு பாச்சி வடிச்சுக்கலாம். வாங்க வாங்க, உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிக்க பிடிக்க அப்படி கம்ம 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 கம்மன்னு மணக்குது. தம்பி அந்த தேங்காய் கொஞ்சம் கொண்டா, கையில் பிசுக்கு பிசுக்கு ஒட்டுது. ஆ போதும் போதும். மாவு கையில் ஒட்டுனா கொஞ்சம் தேங்காய் பூசிக்கலாம். அதான் பாதாம் பருப்பு ellu orundai ரெடி. வாங்க சாப்பிடலாம். அட கண்ணு வாங்க உட்காருங்க. என்ன பாரு எள்ளுலேருந்து புளியுது பாரு. என்ன ஆ என்ன பாரு புளியுது. என்ன சாமி
சூப்பரா இருக்குது ஐயா. ஐயா இனிப்பா நல்லா இருக்குது ஐயா.
இனிப்பா சூப்பராக இருக்குது.
ம்.
ஆ நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி காலையில் ஒவ்வொரு உருண்டை கொடுத்தா எலும்புக்கு நல்லா வலுவு. நம்ம குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இதை சாப்பிட்டா. நான் சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க. நீங்களும் வாங்க சாப்பிடுவீங்க. அதான் எவ்வளோ ருசியாக இருக்குது. பாதாம் பருப்புக்கு எள்ளுக்கு அவ்வளோ ருசிப்பாக இருக்குது, அவ்வளோ ருசியாக இருக்குது.